இந்த ஃபோனை பாரு, இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு தான் ஆட்டம். ஏதிரி உனக்கு இவ்வளோ காசு? ஏய், எங்கடி திருட்டு வந்த? உண்மையை சொல்றீ. நீ என்னையே இவ்வளோ கிரிமினல் பண்ற, ஏதிரி இந்த காசு உனக்கு இவ்வளோ காசு?
யாரு? என்ன
அப்புறம் யாருன்னு பார்க்கலாம். டேய், இதுக்கப்புறம் பழைய கபாலி பாப்படி நீ.
அண்ணா ரொம்ப ஓவரா போற, நானும் பாக்குறேன். வீச ஜாம்பல
சொன்னா விளையாடாத சொன்னா, தயவு செய்து சொல்கிறேன்.
இல்ல அடி இன்னொரு அடிச்சால இப்ப அடி, இப்ப ஏன் தயங்குற?
சொன்னா விளையாடாத, ஃபோட்டோ நீ மன்னிச்சிரு சொன்னா, தயவு தெரியாமல் பண்ணிட்டேன்.
எவ்வளவு அடி அடிச்ச?
உன் ஃபோனை உடச்சு
நீ என்ன ஒரு ஆள் எனக்கு அண்டை ஆளையும் பாடி நீ என்ன அடிக்கிற?
சொன்னா.
வேற ஆள்கிட்ட கிட்ட மறைக்கிற வேலை வச்சுக்கிற கூடாது. சுடுதண்ணி வச்சு கொண்டு வா போ. இல்ல தரிச்சிட்டு வந்துருச்சு.
சப்பா, இந்த பாட்டி வரையே காணோம், உடம்புலாம் ஒரே வலிக்குது. சுடுதண்ணிக்கு சொன்னேன், ஆளை காணோம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அம்மா, என் வாழ்க்கை சீரழிச்சிட்டு எப்படி படுத்துங்கிறா பாரு. இவளுக்கு நான் எப்படி தான் இது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இவ ஃபோனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். எங்கே வச்சு தான் நம்மளை மிரட்டிட்டுக்கிறாள், அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டுனா போதும். இவளை அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு இவ ஃபோனை தேடுவோம், எங்கே இருக்குன்னு தெரியல, தேடி பார்ப்போம். அம்மா, இடுப்புலாம் வந்து இந்த கிளவி எங்கேயோ போச்சே தெரில. ஃபோன் ஒரு வேலை என்ன வச்சிருக்கான்னு தெரியல அந்த பேக்கில். எப்படியாவது இவளை இதில் தானே என்னோட ஃபோனை வச்சிருப்பா எப்பயுமே. என்ன வச்சிருக்கான்னு பார்ப்போம். இருக்கட்டும், அவளை பேசிக்கிறேன். ஆத்தி, ஏது இவளுக்கு இவ்வளோ பணம்? எங்கேருந்து என்னையே இந்த சித்திரவதை பண்ணா? நமக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லை. நமக்கு வந்த வேலையை மட்டும் இந்த ஃபோனை தான் எப்படியோ இந்த ஃபோனை வச்சு தானே நம்ம ஆட்டம் காட்டினா. என்னன்னு ஃபஸ்ட்டு இதில் என்னோடய ஆதாரத்தை ஃபஸ்ட்டு அழைப்போம். இல்லை என் வாழ்க்கையை வச்சுக்கிட்டு என்னை ரொம்ப பெரிய ரொம்ப சித்திரவதை பண்ணுறான். சரி, ஃபார்வர்டு அடிச்சிருமா? ஃபார்வர்டு அடித்து எல்லாமே அழிச்சிருமே, சுற்றி அழிச்சிரும். அதுக்கப்புறம் இவ வச்சுக்கிறேன் இவளை நான். என்னை என்ன சித்திரவதை பண்ணா கட்டி வச்சு காலெலாம் காயம். பா, இப்படியே ஆயிரம் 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 1 2 3 4 ஆயிரம். பா, எல்லாமே டெலிட் ஆயிடுச்சு. Okay, super. இதுக்கப்புறம் என்ன
கவாலி யாரு கட்டிய செல்ல எடுத்து?
யாரு உன் செல்லா இது?
ஆமா,
தெரியாது தெரியாது. இந்த செல்லை வச்சுக்கிட்டு தான் நீ ஆட்டம் போட்ட. ஏய் ஏய் தர முடியாது.
ஒழுங்கு முறையா கொடுத்துரு.
நீ எங்கே வேணாலும் போய் கேள்றி போடி. நான் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இதுக்கப்புறம் நீ எப்படி என்ன பிளாக்மெயில் பண்ணுறேன்னு பாப்படி.
யாரு?
உனக்கு ஃபோனை இதை வச்சு தான் நீ என்ன மிரட்டின.
எனக்கு இல்லை.
எப்படி மிரட்டின? எல்லாமே காலிடி.
என்ன மட்டுன
இப்போ எல்லாத்தையும் மாட்டேன்றி. நீ எல்லாத்தையும் மாட்டிக்கிட்ட, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன்.
என்ன மாட்டுன?
இதுக்கப்புறம் பாரு, இதுக்கப்புறம் நீ வந்து நீ உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. என்ன வழி?
ப்ளீஸ் கவாலி கொடுத்துரு.
ஏய் கொடுக்க முடியாது. என்னடி பண்ணுவேன் போடி. இதுக்கு என்னடி தர முடியாது, தர முடியாது.
தாயா
போனை புடுங்காது. இந்த ஃபோனை தாண்டி போட்டு போடி போடி. இந்தாடி இந்தாடி உன் ஃபோனை எடுத்துட்டு போடி. ஹாப்பிடி போடி, எனக்கு போடி போங்கடி. இதுக்கப்புறம் எல்லா எவிடன்ஸ் அழிச்சிட்டு நீ இதுக்கப்புறம் யாருன்னு பார்க்கலாம். டேய் இதுக்கப்புறம் பழைய கபாலி பாப்படி நீ. இதுக்கப்புறம் பழைய கபாலியை பாப்ப நீ. புரியுதா? பாத்துரும். என் வாழ்க்கை அழிச்சிட்டு எவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்க.
என்ன வாழ்க்கை நாச்சு?
என்னடி ஃபோனு திருப்பி எடுக்கிற? என்னடி ஃபோனு உனக்கு? ஃபோனு ஃபோனு எங்கடி ஃபோனு குறை? இதில் வர இது எவ்வளோ தெரியும் காசு? காசு காசு எவ்வளோ தெரியும்? என் வீட்டில் என்னை எவ்வளோ சித்திரவதை பண்ணீங்க.
என்ன என்ன என்ன
இவ்வளோ சித்திரவதை பண்ணிட்டு என் வீட்டில் வந்து நடு வீட்டில் பாயை போட்டு மல்லாக்க படுத்திருக்க. இப்போ என்னடி பண்ணுவ? இப்போ எந்த ஃபோனை வச்சுட்டு என்னை மிரட்டுவ? இப்போ மிரட்டி பார்ப்போம். உன் ஃபோனு பாரு சுக்கு. இதை வச்சு தான் நீ என்னை மிரட்டின, இதை வச்சு தான் நீ மிரட்டின. உடம்பு முடியாது. என்னடி பண்ணுவ? என்னை எப்படி எப்படி எப்படிலாம் பண்ணீங்க நீ உங்க அண்ணன் சேர்த்து என்ன பண்ணீங்க?
என்ன பண்ண?
எப்படி எப்படிலாம் பண்ண? பசி பட்டினியே போட்டு ஆளி வச்சுக்கிட்டு பாரு.
மழையை பிடிக்காது
காலில் பாரு, காயம் பாரு. இப்போ தான் நீ காயமாக ஆறி இருக்கு.
எனக்கு மட்டும் என்னவா?
நீ அடிச்சுக்கினது என்ன பண்ணவா?
ஆ
ஃபோனை வச்சிருக்க புரியும். இந்த ஃபோனை உனக்கு தேவை. ஏய் ஏதிரி உனக்கு இவ்வளோ காசு? ஏய் எங்கடி திருட்டு வந்த? உண்மையை சொல்றீ. நீ என்னையே இவ்வளோ கிரிமினல் பண்ற.
யாரு? என்ன
ஏதிரி இந்த காசு உனக்கு இவ்வளோ காசு சொல்றீ? எங்கடி திருட்டு வந்த சொல்றீ? உன்னை நான் இதுக்கப்புறம் சும்மா விடப்படுத்தல்றி.
எங்களுக்கு ஒன்று திருட ஒன்று சுத்திக்கிற.
ஏய் நீ திருடு விடி நீ. உன்னை இதுக்கப்புறம் சும்மா ஏய் என்னடி மரியாதை இதுக்கப்புறம் நீ என்னடி மரியாதை தர்றது?
இந்த கவாலி.
இது யார் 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 திருட்டு வந்த?
என்ன
திருடி சொல்றீ. திருடி யார் திருட்டு வந்த சொல்றீ?
யாரு? நாங்க ஒன்று திருட கிடையாது.
ஏ அப்புறம் ஏதிரி உனக்கு இவ்வளோ பணம்? ஏ ஏதிரி உனக்கு இவ்வளோ பணம்? உண்மையை சொல்லு. ஏதிரி இவ்வளோ பணம் உனக்கு சொல்லு.
ரொம்ப ஆடாத.
ஏய் நான் அப்படி தாண்டி ஆடுவேன். ஏய் நான் அப்படி தாண்டி ஆடுவேன். என் விசாவை அழிச்ச, என் வாழ்க்கையை அழிச்ச, என்னை கட்டி வச்சு சித்திரவதை பண்ண நீ உன் அண்ணனும்.
என்ன? ஆமா,
புரியுதா?
என்ன கெட்டிட்டேன்னு சொன்ன, நீங்க கெட்ட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
இதுக்கெல்லாம் எனக்கு மாதிரி ஆண்டவன் ஒருத்தர் இருக்காண்டி. என்ன யார் நான் உன்னை கட்ட நான் சொன்னாடி? ஏய் நான் அதை விட்ரு. ஏது ஏய் இது ஏதிரி உனக்கு இவ்வளோ?
என்ன கெட்ட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அதனால உங்க வாழ்க்கையை நான் அழிச்சேன்.
ஏய் இது ஏதிரி இது காசு? இந்த காசு ஏதிரி உனக்கு?
வேலை வச்சுக்கிறாத.
ஏ அடிப்படி நீ என்ன வேணா பண்றியா? காசு சொல்றீ, உண்மை சொல்றீ. தான் குடும்பப்படுத்துறீங்க நீ உங்க அண்ணனு சேர்த்து. அதுக்கெல்லாம் ஆண்டவன் ஒருத்தர் இருக்கிறாண்டி. புரியுதா? என்னடி ஆட்டுற திருட்டு மொழி முழிக்கிற திருடி எங்கடி?
என் மொழி அப்படிதான்.
ஏ பட்னி எப்படி திரும்ப இந்த மண்டபத்தில் கடந்த?
என்ன எப்படி கிடந்தது?
புரியுதாடி? எவ்வளோ இதுவாக கடந்த தெரியுமாடி நான். ஆனால் அம்புட்டுக்கும் நீங்கள் எல்லாமே சித்திரவதை பண்ணி என் வாழ்க்கையை அழிச்சிட்டுக்கடி, என் விசாவை அழிச்சிட்டு.
இப்போ நாங்க மட்டும்
உண்மை சொல்றீ. எங்கடி திருண்ண சொல்றீ?
நான் எங்க திருட போறேன்?
எங்கடி திருண்ண? ஒன்னே கடி ஒன்னே கடி வச்சிருக்கேன். ஒன்னே ஒன்னே உள்ள வைக்க மாட்டீ. காசு இருக்காது. நீ ஒரே வாடி ஒன்று நான் இன்னைக்கு வச்சுக்கிறேன் நெறி, ஒன்று வச்சுக்கிறேன் நெறி வாடி. இன்னைக்கு இந்த போனை வச்சுக்கிட்டு தாண்டி நீ உங்க அண்ணன் ஆட்டம் போட்டீங்க. இந்த போனை பாரு, இந்த போனை வச்சுக்கிட்டு தாண்டி ஆட்டம் போட்டீங்க. வாடி ஏந்திரி. ஏய் ஏய் கிளவி எங்க இருக்க? வெளியே வாசிக்கிறான். இப்போ மாட்டிக்கிட்டாடி கிளவி ஏந்தி வாசிக்கிற வெளியே. உடனே நான் உன்னை சும்மா விட மாட்டேன் சத்தியமா.
நிறுத்தி கவாலி.
எடை
என்ன ரொம்ப ஓவரா போற?
நானும் பாக்குறேன்.
என்னடி அடிக்கிற? யாரை கட்டி அடிக்கிற?
உன் போட்டோ பூரா அனுப்பியாச்சு.
ஏய், அதை தான் அடிச்சு சுக்குநூறா கிடக்குது பாரு உன் ஃபோனு.
நான் முட்டாள் நான் கிடையாது. உன் போட்டோ பூரா அனுப்பியாச்சு.
ஏய் சொன்னா என்ன சொல்ற? திருப்பி பழையப்படி விளையாடாத என்கிட்ட.
சத்தியமா நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லி தான் உன் போட்டோ பூரா அனுப்புனேன்.
சொன்னா திருப்பி பழையப்படி விளையாடாத, உண்மையை சொல்லு.
சத்தியமா அனுப்பியாச்சு.
நான் விளையாடாத திருப்பி பழையப்படி, புரியுதா?
என்ன
நான் அடிச்சது கூட மன்னிப்பு கேட்டுறேன்.
பாப்பா
சொன்னா என்ன சொல்ற? சொன்னா திருப்பி விளையாடாத சொன்னா.
நீ வீச சாம்பல இல்ல அடி இன்னொரு அடிச்சல இப்ப அடி.
சொன்னா விளையாடாத சொன்னா, தயவு செய்து சொல்றேன்.
இப்ப ஏன் தயங்குற?
சொன்னா விளையாடாத, ஃபோட்டோ நீ மன்னிச்சிரு சொன்னா, தயவு தெரியாம பண்ணிட்டேன்.
எவ்வளவு அடி அடிச்ச?
உன் ஃபோனை உடைச்சு
நீ என்ன ஒரு ஆள் எனக்கு?
சொன்னா திருப்பி பழையபடி சொன்னா தயவு செய்து போட்டேன்.
நான் போட்டோ அப்புறம் அனுப்பிட்டேன். என்ன அடிக்கிறப்போ இன்ன வரைக்கும் என்ன எம்பிட்டு அடி அடிச்சேன்.
சொன்னா அடிச்ச சொன்ன ஒரு கோவத்தில் நீங்க பண்ண, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணதால தானே சொன்ன நான் அடிச்சது சொன்ன.
பொம்பளை பிள்ளை அடிக்கிற கையில பூசாம கேட்கிறேன்.
நான்
ஆனா வேற ஆள்கிட்ட தான் வச்சுக்கிறேன்.
சொன்னா மன்னிச்சிரு சொன்னா, அடிக்காத சொன்னா, தயவு செய்து தெரியாம போனை உடச்சு சொன்னான்.
எடுத்து பேக்கில் வை. எடி சாமி காசு அது எடி. என்னைய அடிக்கிற?
பேக்கு போட்டு
இந்த எடுத்து பேக்கில் போடு. என்ன தைரியத்தை என் மேல கை பண்ணு சொல்லு.
தெரியாம பண்ணிட்டு சொன்னேன், மன்னிச்சிரு சொன்னா, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு சொன்ன. காசு எடுத்து வைக்கிறது சொன்னான் பேக்கில்.
சீக்கிரம் எடு காசை. அண்டைய ஆளையும் பாடி நீ என்ன அடிக்கிற? ஆனா வேற ஆள்கிட்ட கிட்ட பறக்கிற வேலை வச்சுக்கிற கூடாது. எடு சுடுதண்ணி வச்சு கொண்டு வா போ. சொன்னதை செய்யி போ. கிளம்பு.
நேரம் இதெல்லாம் மாட்டிடும்.
சவுண்டு போ.
ஒன்றும் இல்லை, சுடு தண்ணி தான் வைக்க போகிறேன்.
சொன்னதை செய்யி. இல்லைன்னா வீடியோ காலில் பூரா அனுப்பிச்சு விடுவேன். நான் போனேன் எது குடிச்சேன்? அது எவ்வளவு தெரியுமா?
போட்டு
ஏட போகணும். எடுடா ஏடு. என்கிட்ட இந்த சவடாலாம் அடிக்க கூடாது. நான் வச்சு போடுவேன் எவனா இருந்தாலும். எடு சீக்கிரம் எடு. அதை அடி யாரு விடுப்பா? நான் ஒப்பனா அடிப்பேன். எடு.
நேரம்
என்னைய வந்து அடிக்கிறியா? சாக்கரை இதே உன் சொல்ல நான் உடச்சா நீ விடுவியா? என்ன எதுக்கு போன உடச்ச? வரல சொல்லு.
தெரியாமல் கோவத்தில் உடச்சிட்டு
போம்னா அதுக்கா நீ ஏன் மேல தான் கோவத்தை காட்டு? நீ செல்லு மேல ஏன் காட்டுற?
இதில் ஃபோட்டோலாம் இருக்குன்னு நினச்சி நான் உடச்சிட்டேன்.
போன உடைக்க உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? யாரை கட்டி உடைச்ச? அதுக்கு பதில் சொல்லு.
தெரியாமல் உடச்சிட்டேன் சொன்னா.
போ, சுடுதண்ணி வச்சு கொண்டு வா போ. இல்ல தரிச்சிட்டு வந்துருச்சு.